அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மாபாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் நேற்று நாங்கள் மல்வானையில் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டம் தடை செய்யப்பட்டதற்கான காரணங்களும் அதையொட்டி அசத்தியவாதிகள் பரப்புகின்ற அவதூறுகளுக்கான தக்க பதில்களும் என்ற தலைப்பின் கீழே ஒரு சில செய்திகளை உங்களுக்கு கூறலாம் என ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நேற்றைய தினம் மல்வானை கிளையூடாக ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். போதை வஸ்துக்களுக்கு எதிர் பிரச்சாரமும் இலங்கையில் அதிகரித்து வருகின்ற சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராகவும் தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் அந்த பகுதியை சேர்ந்த தரிகாவை சேர்ந்த ஒரு சில அசத்தியவாதிகள் என்ன செய்தார்கள்? அந்த நிகழ்ச்சியை தடை செய்வதற்காக பியகம போலீஸ் நிலையத்தில் புகார் செய்து போலீஸ் நிலையத்தில் ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருப்பதாக தகவல் கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொன்னால் இனங்களுக்கு மத்தியிலே ஒரு மோதல் ஏற்பட்டுவிடும், முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளே ஒரு கலவர நிலை உருவாகிவிடும், மனிதர்கள் கொலை செய்யப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்று ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு அவதூறை இட்டுக்கட்டி பொய்யை சொல்லி ஒரு புகார் அளித்திருந்தார்கள். இந்த புகாரை விசாரணைக்கு ஏற்படுத்தியிருந்த போலீசார் இதை வந்து நம்முடைய தரப்பை சேர்ந்த நிர்வாகிகளை அழைத்து விசாரித்து என்ன நிலையில் இருக்கிறது என்று கேட்டிருந்தார்கள். அதற்கு நம் தரப்பு சார்பாக மிக தெளிவாக இலங்கை நாட்டிலே சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய சமூக கொடுமை, அதே போன்று போதைப் பொருட்களை பயன்படுத்தி இளைஞர்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள், இதை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம் என்று விளக்கங்களை கொடுத்திருந்தோம். இலங்கையில் ஜனாதிபதி கூட என்ன அறிவித்திருக்கிறார்? இரண்டாயிரத்தி இருபதிலே போதைப் பொருட்கள் இல்லாமலான ஒரு இலங்கையை அவர் உருவாக்க வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அது வெறுமனே ஒரு வார்த்தையாக இருந்தால் சரி வருமா? அதற்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். இஸ்லாமிய அமைப்புகள், ஏனைய சமூக நலன் கருதக்கூடிய அமைப்புகள் என்ன செய்ய வேண்டும்? அதற்காக வேண்டி எதிர் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய ஜமாத் சார்பாக இஸ்லாமும் போதைப் பொருளை வன்மையாக கண்டிக்கிறது. போதைப் பொருட்கள் மதுவுக்கு யாரெல்லாம் உள்ளாகி இருக்கிறார்களோ அவர்களை சீர்திருத்த வேண்டும் என்ற நிலையில் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அந்த பிரச்சாரத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அதே போன்று சிறுவர் துஷ்பிரயோகமும் இலங்கையில மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை முஸ்லிம் சமுதாயத்திலும் பிற சமுதாயங்களிலும் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் தினசரி பத்திரிகையில் பார்க்கிறோம். அதனால அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மத்தியில இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் எப்படியெல்லாம் நடைபெறுகிறது, அதை தடை செய்வதற்கு, இல்லாதொழிப்பதற்கு இஸ்லாம் என்னென்ன வழிகளை காட்டுகிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் பொதுக்கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் அந்த அசத்தியவாதிகள் என்ன சொன்னார்கள்? இவர்கள் தரீக்கத்தை பற்றி பேசுவார்கள், நமக்கு எதிராக இவர்கள் விமர்சனம் செய்வார்கள், நம்முடைய கொள்கை அசத்தியம் என்று சொல்வார்கள், எனவே இதிலே கலவரம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி போலீஸ்ல புகார் செஞ்சதன் விளைவாக நாங்கள் தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருந்தாலும் ஊர் மக்கள் குழம்பி விடுவார்களோ, ஊருக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ, உயிர்களை பாதுகாப்பது, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது எங்களுடைய கடமை என்று அவர்கள் கருதி என்ன செய்தார்கள்? நீதிமன்றத்திலே ஒரு தடை உத்தரவை பெற்றுக் கொண்டார்கள். இதிலே எந்த அளவுக்கு இந்த அசத்தியவாதிகள் தரீக்காவை சேர்ந்தவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொன்னால், அவன் வந்து இந்த செய்தி தடை உத்தரவு பெறப்பட்டது என்ற செய்தி வந்த உடனே தரீக்காவை சேர்ந்த ஒரு சிலர் பட்டாசுகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள். எப்படியெல்லாம் அசத்தியவாதிகளுடைய முகத்திரை கிழியப்படுகிறது என்று பாருங்கள். பட்டாசை கொளுத்தி சந்தோஷம் அடைகிறாங்க. எதுக்கு சந்தோஷம் அடைகிறாங்க? சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் எழுப்புவதை நாங்கள் தடை செய்து விட்டோம், போதைப் பொருளுக்கு எதிராக குரல் எழுப்புவதை நாங்கள் தடை செய்து விட்டோம், எனவே பட்டாசு கொளுத்தி நாங்கள் இதை உற்சாகமாக கொண்டாடுவோம், இனிமேல் நாங்களும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்வோம், நாங்களும் போதல் போதைப் பொருட்களை பகிரங்கமாக பயன்படுத்துவோம் என்றதை காட்டுவதற்காகத்தான் இந்த பட்டாசு கொளுத்தினது. என்ன நினைக்கிறார்கள்? இந்த பொதுக்கூட்டத்தை தடை செய்ததன் ஊடாக, தடை உத்தரவு பெற்றதன் ஊடாக கொள்கைக்கே இவர்கள் வேட்டு வைத்து விட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் இது போன்ற பல அசத்தியவாதிகளுடைய சதிகளுக்கு முன்னால் நின்று நேரடியாக களத்திலே நின்று சத்தியத்தை நாங்கள் நிலைநிறுத்தியவர்கள். பல ஊர்களில் இவ்வாறு செய்தார்கள். மீண்டும் எந்த இடத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடாது என்று சொன்னார்களோ அதே இடத்தில் மீண்டும் பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு விஷயம் இல்லை. இந்த தடை உத்தரவு இவங்க ஏன் அப்பா போதை பொருளுக்கெல்லாம் இவங்க தடை உத்தரவு பெறுறாங்க, போதை பொருளுக்கு எதிராக நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு தடை உத்தரவு பெறுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தேவை? அதே போன்று இவர்கள் சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக நடக்கவிருந்த பொதுக்கூட்டத்துக்கு தடை உத்தரவு பெறுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தேவை? ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று சத்தியத்தில் இருப்பவர்கள் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இவர்கள் திருமறை quran உடைய சிங்கள மொழிபெயர்ப்பே வெளியிடப்படக்கூடாது என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர்கள், நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தவர்கள். இன்னும் கூட என்ன நினைக்கிறாங்க? ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஊடாக வெளியிடப்பட்ட சிங்கள மொழிபெயர்ப்பு மக்கள் மத்தியிலே சென்றடைய கூடாது என்பதற்கு எப்படியாவது நாங்க வக்கீல வச்சு வழக்கு வாதாடி அதை நிறுத்திடுவோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு எதிராக களம் இறங்கியவர்கள் இந்த அசத்தியவாதிகள், இந்த அயோக்கியர்கள். இவர்கள் வந்து இந்த போதை பொருளை சிறுவர் துஷ்பிரயோகத்தை எதிர்க்கிற பொதுக்கூட்டத்தை தடை செய்ய வைக்கிறதுல இவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. அல்லாஹ்வோட போட்டி போட்டாங்க, அல்லாஹ்வோட யுத்த பிரகடனம் செய்து விட்டார்கள். எனவே இது ஒரு ஆச்சரியமா பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் குறித்த திகதியில் நாங்க எங்க ஏற்பாடு செய்ய இருந்தோமோ குறித்த இடத்தில் எந்த தலைப்பின் கீழே நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம் அந்த தலைப்போட உன்னுடைய தரீக்கத்திலே இருக்கக்கூடிய அசத்தியங்களுக்கு எதிராகவும் நாங்கள் பொதுக்கூட்டம் தைரியமாக நடத்துவோம். எங்களை தடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியினால இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். யாருடைய சொல்லுக்காகவும் யாருடைய செயலுக்காகவும் யாருடைய சூழ்ச்சிக்காகவும் தலை குனியக்கூடிய கூட்டம் கிடையாது இந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய கூட்டம். அதே மல்வானையில் அதே உளவிட்டிவில பகுதியிலே நாங்கள் பொதுக்கூட்டத்தை இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் நடத்தி காட்டுவோம். முடியுமென்னா தடுத்து பார். உன்னால முடியுமா? எத்தனை ஃபிரௌனுடைய கூட்டங்கள் இருந்தார்கள், எத்தனை அபூஜஹல்கள் இருந்தார்கள். ஏதாவது செஞ்சு சத்தியத்தை முடக்க முடிஞ்சா முடக்க முடியாது. உன்னாலும் முடியாது என்ற செய்தியை இங்கே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த தரீக்கத்துன் நபவியத்துல் காதிரியா என்று சொல்லக்கூடிய இந்த வழிகட்ட அமைப்பு எந்த அளவுக்கு வழிகேட்டில் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னா, இப்ப நேற்று முந்தைய தினம் எல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்க நபிகள் நாயகத்துடைய தலைமுடியை நாங்க மக்களுக்கு காட்சிப்படுத்துறோம் என்று காட்சிப்படுத்தக்கூடிய கூட்டம் இது. நபிகள் நாயகத்துடைய தலைமுடியை எடுத்து காட்சிப்படுத்துறாங்களாம், அதை வச்சு மக்களுக்கு வந்து புண்ணியத்தை ஏற்படுத்துறாங்களாம், மக்களுக்கு அதனூடாக நன்மை ஏற்படுத்த பாக்குறாங்களாம். என்ன நன்மை கொண்டு வந்திருப்பது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி என்று இந்த வழிகட்ட தரீக்கத்துல் காதிரியாவா இருந்தாலும் சரி, சாதுலியாவா இருந்தாலும் சரி, இந்த அசத்தியவாதிகள் நிரூபிப்பார்களா? நபிகள் நாயகத்துடைய தலைமுடியை கொண்டு வந்து நீ வந்து அதை மக்களுக்கு காட்சிப்படுத்துறியே, அதுல என்ன பரக்கத்து ஏற்பட போகுது? அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த காலில் தலைமுடி கீழே விழுந்துச்சு. நபிகள் நாயகம் தலைமுடியை கத்தரித்திருக்கிறார்கள். அந்த முடியெல்லாம் நபித்தோழர்கள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு காட்சிப்படுத்தி இவ்வளவு பெரிய quran ஐ பாதுகாத்த மாதிரி அதை பாதுகாத்தார்களா? அதே நேரத்துல அப்துல் காதர் ஜீலானியுடைய தலைமுடியையும் கொண்டு வந்திருக்கிறார். அப்துல் காதர் ஜீலாண்ட தலைமுடியது நபிகள் நாயகத்துல தலைமுடியது என்று நீ எப்படி பிரிச்சு பார்த்த? உன்னால் அதை நிரூபிக்க முடியுமா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நிரூபிக்க முடியுமா? ஒன்னும் முடியாது. இப்படிதான் முட்டலை வந்து அல்லாவை காட்டுறது, மீண்ட வயிற்றுல அல்லாவை காட்டுறது, இந்த மாதிரி மௌட்டீகங்களும் போலித்தனங்களையும் செய்து செய்து மக்களை மடையர்களாக்கக்கூடிய ஒரு அசத்திய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர, வழிகட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர, நபிகள் நாயகத்துடைய தலைமுடியை காட்டின நீ அந்த மாமனிதருடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய பின்பற்றுவதற்குரிய ஏற்ற அந்த வாழ்க்கையை என்னவென்று நீ மக்களுக்கு காட்டினியா? காட்டல. எல்லாம் தலைவணங்கி கூட்டம், தலையாற்ற ஆட்டு கூட்டம் ஒன்றை உருவாக்குவதற்காக பாடுபடுகிற அயோக்கியர்கள், அசத்தியவாதிகள். இதுல இந்த நடந்த செய்தியை ஒரு இணையதளம் வந்து செய்தியை வெளியிடுது. அதுக்கு W W dot Sonagar dot com என்று பேரு. சோனகர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளை எடுத்து சொல்வதற்காக வேண்டி நாங்க இந்த இணையதளத்தை உருவாக்கிறோம் என்று உருவாக்கி பல செய்திகளை போட்டார்கள். சரி, நீ சோனகர்களை பத்தி சொன்னா சோனகர்களை பத்தி சொல்லிட்டு போய்க்கொண்டு இருக்க வேண்டியதுதான். நீ எதுக்கு தேவையில்லாம தௌஹீத் ஜமாத்த சீன்ற மாதிரி சில செய்திகளை பரப்புறாய்?
சோனகர் டாட் காம் என்பது மக்களுக்கு இலங்கையுடைய செய்தியை கொண்டு சொல்லக்கூடிய ஒரு இணையதளமாக இருந்தால் அதிலே நேற்றைய தினத்துடைய சம்பவத்தை நீ என்னதாக போட்டிருந்தாய்? சிங்கள மக்கள் ராசிக் என்பவரும் ரஸ்மின் என்பவரும் மல்வான பகுதிக்கு வருவதை வெறுக்கிறார்கள், அதனால் கலவரம் ஏற்படும் என்றுதான் தடை உத்தரவு பெறப்பட்டது. சோனகர் டாட் காம்ல போடுறான். சிங்கள மக்கள் உன் பார்வையில தரீக்கத்வாதிகள் எல்லாம் பௌத்த மக்களா? தரீக்கத்வாதிகள் எதிர்த்தார்கள். அப்ப தரீக்கத் மக்கள் எதிர்த்தது பௌத்தர்கள் எதிர்த்தார்கள் என்று போட்டிருந்தா சோனகர் டாட் காம் உடைய பார்வையில் தரீக்காவை சேர்ந்தவர்கள் அனைவரும் பௌத்த மக்களா? என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க ஊடகமா இருந்தா ஊடக தர்மத்தை பேணுங்கள். ஒரு செய்தியை கேட்டு நம் தரப்பிலிருந்து என்ன என்று விசாரித்து செய்தியை நீங்கள் பரப்புவீர்களா அல்லது கண்டதின்னதையும் சொல்லுவீர்களா? quran வெளியீட்டு விழாவிலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அசத்திய செய்திகள், அசாத் சாலிக்கு கூஜா தூக்குறதும், அசாத் சாலியோட புகழ் பாடுறதும், அசத்திய வழிகட்ட தரீக்காக்களை தலைக்கு மேல் தூக்கி கொண்டு ஆடுவதும் இதே வேலையா போச்சு. உன்னுடைய ஊடகத்தை பாதுகாத்துக்கொள், ஊடக நியாய தர்மத்தை நீ பேணிக்கொள். உன் சோனகர் டாட் காம் என்ற பேரில் இயங்குவதாக இருந்தால் அந்த அந்த பேருக்கேற்ற மாதிரி வேலை பார்க்கணும். அப்படி இல்லாம தரீக்கத்து டாட் காம் ஆக மாற வேண்டும் என்றால் தரீக்கத்து நபவியா டாட் காம் என்று போடு, அல்லது தரீக்கா டாட் காம் என்று போடு. மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல நீ வர்ற ஊடகமா அல்லது செய்தியை கொடுக்கக்கூடிய ஊடகமா என்பதை சோனகர் டாட் காம் என்ன செய்யணும், பார்க்கணும். சிங்கள மக்கள் கூட பரவாயில்லைங்க, இவங்க செய்யக்கூடிய அட்டூழியங்களை பார்த்தா இவங்களை சிங்களவங்களை மிஞ்சினவங்க மிஞ்சின வேலை செய்யறாங்க. அந்த தலைமுடியை காட்டி மக்களை வழிகெடுக்கிறாங்க. இதே போக்குல தான் அது சிங்கள மக்கள் என்ன செய்வாங்க, வேற வேற புத்த பெருமானுடைய தலைமுடி என்றோ அல்லது பள்ளி என்றோ பல பொருட்களை காட்டி காட்டி என்ன செய்வார்கள், மக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று மக்களை வந்து தன் பக்கம் திரட்ட பார்ப்பாங்க. அதே வேலையை இவங்க பண்றாங்க. நபிகள் நாயகத்துடைய தலைமுடி என்றது அவங்களால நிரூபிக்க முடியாது. இது போன்ற காரியங்களை வைத்துதான் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னதும் கிடையாது. எனவே ஒரு செய்தியாக சொல்லிக் கொள்கிறோம், மக்களை ஏமாத்தாதீர்கள். மக்களுக்கு ரசூலுல்லாஹ் மீது பாசம் பாசம் இருக்குது. அந்த பாசத்தை உண்மையான வடிவத்துல கொடுக்கணும் என்று சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து திருமறை வேதத்தை கொடுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையை சொல்லி கொடுங்க. இதை விட்டுட்டு சும்மா பம்மாத்து காட்டுறது, மூட நம்பிக்கைகளை மௌட்டிகங்களையும் வளர்ப்பதை இந்த தரீக்காவாதிகள் விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கையை விடுத்தாங்க. லா தகூமு ஸாஹத்து அத்தா யல்ஹக கபாயிலு மின் உம்மத்தி பில் முஷ்ரிகீன். இணை வைப்பவர்களுடன் என்னுடைய சமுதாயத்தில் ஒரு சாரார் கூட்டு சேர்ந்து வ அத்தா யஅபுதுல் அவ்சான், சிலைகளை வணங்கும் வரைக்கும் கியாமத் நாள் வரவே வராதுண்டாங்க.
இப்ப தரீக்கத்துவாதிகள் நபிகள் நாயகத்துடைய தலைமுடியை வணங்க ஆரம்பிச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நபிகள் நாயகம் என்ற பேர்லயோ ஜ- ஜியாரங்கள் என்ற பேர்லயோ அவுலியாக்கள் என்ற பேர்லயோ எதையாவது ஒரு சிலை ஒன்று வணங்கத்தான் போகிறார்கள் என்பது இந்த செய்தி வந்து எங்களுக்கு முன்னறிவிப்பு செஞ்சு கொண்டிருக்குது. எனவே இந்த சிற்கான காரியங்களை விட்டு விடுபட்டு சத்தியத்தை தடுக்கக்கூடியவர்களாக இல்லாமல் இலங்கை சத்தியத்துக்கு மாத்திரமில்லை இலங்கை நாட்டுக்கும் துரோகம் செய்யக்கூடியவர்களாக இந்த தரீக்காவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தலைவர்களுடைய இந்த விஷயங்களுக்கு நீங்கள் சிக்கிக் கொள்ளாமல் சிந்தனையோடு விழிப்புணர்வோடு உங்களுடைய மறுமை வாழ்க்கையை வெற்றி பெற வைப்பதற்கு இது போன்ற அசத்தியவாதிகளுடைய சூழ்ச்சிகளில் சிக்காமல் விடுபடுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தௌஹீத் ஜமாத்தை நீங்கள் வாயால ஊதி அணைக்க நினைக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் மல் மல்வானையில உலகிட்டிவல் என்ற பகுதியில கூடிய சீக்கிரம் பொதுக்கூட்டம் நடத்துவோம். போதை பொருளுக்கு எதிராக நடத்துவோம், சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக நடத்துவோம், உன்னுடைய வழிகட்ட தரீக்காவுக்கு எதிராக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துவோம். எங்களை யாரால் நிறுத்த முடியும்? அல்லாஹ் நாடினாலே தவிர வேறு யாராலும் எங்களை நிறுத்த முடியாது என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் விடுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.